இந்த சுன்னத் என்ற தொழுகை விஷயத்தில் ரொம்ப அலட்சியம் நம்ம இடத்துல இருக்கிறது. குறிப்பாக ஜும்மா தொழுகை முடிந்த உடனே வந்திருக்கிற மக்கள்ல சரிபாதி தொழுத முடித்த உடனே வெளியே சென்று விடுகிறார்கள். நாம எவ்வளவு இழந்து கொண்டிருக்கிறோம் என்று நீங்கள் புரிந்து கொண்டால், சுன்னத்தான தொழுகை நாம அது அலட்சியம், அது தொழுதா என்ன, தொழாம இருந்தா என்ன, எவன் கேட்பான்? அல்லாஹ்வே கேட்க மாட்டான். அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு தகவல், அல்லாஹ் நாளை மறுமையிலே வணக்க வழிபாடுகள் தொடர்பாக முதல் விசாரணை அஸ்ஸலாஹ், தொழுகை குறித்து கேட்பான். மறுமையில முதல் முதல் வணக்க வழிபாடுகள் தொடர்புடைய விசாரணையில் தொழுகை குறித்து, கொலை குற்றவியல் தொடர்பான விசாரணையில் கொலைதான் முதல் விசாரணைக்கு அல்லாஹ் எடுத்துக்கொள்வான். இப்போ வணக்க வழிபாடுகள்ல முதல் விசாரணைக்கு இருக்கிறது தொழுகை. அந்த தொழுகையிலே அல்லாஹ் விசாரிப்பான். ஒரு அரியானோட தொழுகையை பார்ப்பான், 5 நேர தொழுகையை பார்ப்பான். அதில குறைவுகள் ஏற்பட்டும், ஃபஜ்ர் இருக்காது, அதிகப்படியான ஃபர்லான தொழுகையே காணாமல் போயிருக்கும். அப்போ அந்த நேரத்தில் அல்லாஹ் மலக்குமார்களுக்கு உத்தரவிடுவான், இந்த அடியானுடைய ஃபர்லான தொழுகையில் குறைபாடு இருக்கிறது, இவர் தொழுத சுன்னத் தொழுகையை இருக்கா பார் என்று அல்லாஹ் சொல்வான். சுன்னத்தான தொழுகை அப்பதான் வைட்டு பாருங்க. அல்லாஹ் சொல்லும்போது வானவர்கள் சுன்னத்தான தொழுகையை கொண்டு ஃபர்லான தொழுகையில் ஏற்பட்ட குறைகளை மறைப்பதற்காக வேண்டி, சரி செய்வதற்காக வேண்டி அவர் இந்த உலகில் தொழுத சுன்னத்தான தொழுகையை கொண்டு அல்லாஹ் நிரப்புவான், முழுமையான கூலியை தருவான். அப்ப ஃபர்ல நீங்கள் கோட்டை விட்டிருந்தால், விட்டுதான் இருக்கிறோம், அதை நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும் என்றால், சரிசமமாக்க வேண்டும் என்றால், ஃபர்லான தொழுகையுடைய முழுமையான நன்மை உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் சுன்னத்துகளில் அலட்சியம் செய்யாதீர்கள். சுன்னத்துகளை அதிக முக்கியத்துவத்தை கொடுத்து தொழக்கூடிய ஒரு தொழுகைதான். இதிலும் கவனம் செலுத்தக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவான்.